என்னங்க, நாயாகவே இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு நியாயம் வேணாமா? ஒரு ஏடிஎம் வாசலில் சூச்சு போயிடுச்சு அப்படின்றதுனால ஒரு கம்பு எடுத்துக்கிட்டு ஒரே அடி அடிக்கிறாரு ஒரு நாயை. அந்த நாய் சுற்றியும் பார்க்குது, நிறைய பேர் இருக்காங்க, நமக்கு கேட்குறதுக்கு ஒருத்தர் கூட கிடையாது அப்படின்னு அந்த அடிக்க வர்றாரு பாருங்க. அவரோட காலில் சரண்டர் ஆயிடுச்சு. ஓகே, இவ்வளவுதான் என்னுடைய வாழ்க்கைனா அதை நீங்களே முடிச்சிடுங்க அப்படின்னு. அவர் காலில் சுருண்டு படுக்கும் பொழுது அதை பார்க்குற அத்தனை கண்களில் ஒரு கண்ணுக்கு கூடவா, ஐயோ இந்த இடத்துல நம்ம இருந்தோம்னா நம்ம என்ன செய்வோம், இல்லை நமக்கு வேண்டப்பட்டவங்க யாராவது இருந்தால் நம்ம என்ன செய்வோம் அப்படிங்கிற உணர்வு வராது. உண்மையிலே மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குங்க. எங்கேயோ கொல்கத்தாவில் நடந்த பிரச்சனைக்காக இன்றைக்கி பக்கத்து வீட்டில் உட்காந்துக்கிட்டு நம்ம சூ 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 சூங்கிறோம். ஸோ எல்லாமே வந்து கேட்குறோம், பார்க்குறோம், அச்சச்சோ அப்படின்னு கடந்து போயிடுறோம். எதையுமே நம்ம வந்து இறங்கி தட்டி கேட்க போகிறதே கிடையாது. இன்றைக்கி சந்தியாங்கிற மேடம் வந்து இந்த வீடியோவை வெளியிடும் பொழுது பார்க்குற எனக்கு அவ்வளவு கஷ்டமாக இருக்குது. நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கலாங்க. இந்த மாதிரி நடக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து நீங்கள் எப்போ தட்டி கேட்க ஆரம்பிக்கிறோமோ, இப்போ என் கண்ணுக்கு முன்னாடி நடக்குதுன்னா நான் தட்டி கேட்கணும். கேட்டால் தான் அடுத்து என்னுடைய சந்ததியினர், என்னுடைய தலைமுறை வந்து நல்லா இருக்கும். நான் எனக்கு என்ன இந்த நே இந்த இடத்துல நான் நின்னேன்னா எனக்கு ஒரு அரை மணி நேரம் வீணாக போகும்னு நான் கடந்தேன்னா நாளைக்கு பாதிக்கப்பட போகிறது என்னவோ நாம் ஒவ்வொருத்தரும் தான். அதை மனசில் தயவு செய்து வச்சுக்கிட்டு இதுக்கப்புறமாவது நாம் நடக்கிற அநியாயங்களை தட்டி கேட்போம். ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க, அப்புறமா உங்களுக்கு வந்து நான் என்ன சொல்கிறேங்கிறது புரியும்.
ஒரு நாய் ஏடிஎம்க்கு முன்னாடி யூரினேட் பண்ணிருக்கு, சுசு போயிருக்கு அப்படின்ட்டு ஒருத்தன் பெரிய கட்டை வச்சு அடிச்சிட்டு இருந்தான்.
How are you doing that? How can you do that? How can you do that?
ஒரு அடி செம்ம அடி விழுந்துச்சு. அப்பதான் பார்த்தேன், ரெண்டாவது அடி விழுறதுக்குள்ள போய் கத்தி நிப்பாட்டிட்டேன். அங்கே அத்தனை பேர் இருந்தாங்க, யாருமே பேசல. ஏன் இப்படி அடிக்கிற அப்படின்ட்டு அவனை பிடிக்கல, திட்டலை, இல்லை போலீஸை கூப்பிடணும்னு நினைக்கல, அந்த நாய் எப்படி இருக்குன்னு பார்க்க வரல, எதுவுமே நடக்கல. நான் திருப்பி அவனை கேட்குறேன் நிப்பாட்டி, எதுக்கு அடிச்சேன் நாய் அப்படின்னு. அப்பதான் சொல்றான், இந்த மாதிரி சுசு போயிருக்கு, என்ன பண்றது, ஏடிஎம்க்கு முன்னாடி சுசு போயிருக்கு. நிஜமா நமக்கு தகுதி இருக்காங்க இப்படி பேச? நம்ம இந்தியால hundred percent people either public urination பண்ணிருப்பாங்க, இல்லைன்னா பண்றது பார்த்துருப்பாங்க. Hundred percent of population. இப்படி இருக்கிற நமக்கு ஒரு நாய் வெளியே சுசு போகுது அப்படின்ட்டு அடிக்கிறதுக்கு நமக்கு ரைட்ஸ் இருக்கா? நாய் தெருவில் சுசு போகாம பாத்ரூம் கட்டிக்கிட்டு உள்ள சுசு போகுமா? இது எந்த வகையில நியாயம்?
இந்த இன்சிடெண்ட் மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் நம்ம கேள்விப்பட்டுட்ருப்போம், பார்த்துட்ருப்போம். But what we can do is, நம்ம அந்த பீப்புளோட மைண்ட் செட் சேஞ்ச் பண்ண முடியாமல் இருக்கலாம். பட் ஒரு விஷயம் நடக்கிறது பார்க்கும்போது கண்டிப்பாக நிப்பாட்டணும். நமக்கு எதுக்கு அப்படின்னு ஓடி போயிடக்கூடாது. அது கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நிப்பாட்டணும், அது தடுக்கணும். That is நம்ம எல்லாரோட ரெஸ்பான்சிபிலிட்டி, சிட்டிசன்ஸாக நம்ம எல்லாரோட ரெஸ்பான்சிபிலிட்டி. எஸ், அதுக்கப்புறம் நீங்கள் அவனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போறீங்களா இல்லையா, that secondary. அது அவ்வளோ அடிக்கும்போது அவனை திருப்பி கடிச்சிருக்கலாம். பட் அவன் கடிக்கல, அவன் சரண்டர் ஆயிட்டான், சாவறதுக்கு ரெடி ஆயிட்டான். அவ்வளோ ரத்தம். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. எல்லாரும் சரி விடுங்க அவன் தான் பைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க நான் கத்தும்போது. எங்க நாளைக்கு ஒருத்தர் ரேப் பண்ணுவான், மர்டர் பண்ணுவான், சரி விடுங்க பைத்தியம் அப்படின்னு சொல்ல முடியுமாங்க? How stupid society can be.
மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான், இந்த நாய் தானே அப்படின்னு அந்த நாயை தயவு செய்து குறைச்சி மதிப்பிடாதீங்க. நாய் இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு பாதுகாப்பு. அந்த நாய் இருக்கிறதுனால தான் நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியுதுங்கிறத உணர்ந்தவங்களுக்கு தெரியும். உணர உணராதவங்களுக்கு உணர்ந்தால் மட்டும்தாங்க தெரியும். இதுதாங்க நான் திருப்பி திருப்பி வலியுறுத்துகிறேன். நன்றி.